இந்த வீடியோவில் வந்து ஒரு கண்காட்சிக்கு ரெடி பண்ணக்கூடிய கிளிமூக்கு விசிறிவால் சேவல் வந்து எந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கணும், செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த சேவல் வந்து நெக்ஸ்ட் இயர் சேவல் கண்காட்சிக்கு, கிளிமூக்கு விசிறிவால் சேவல் கண்காட்சிக்கு நான் தயார் பண்ணக்கூடிய சேவல் தான் இது. இப்போ வந்து இந்த சேவல் வந்து ஒரு 7 மாதம் ஏஜில் இருக்குது. 7 மாதம் ஏஜில் இருக்கும்போதே அதனோட தலைமூக்கு வந்து நல்லா வளைவாக காயின் ஹெட்டில் இருக்கும். காயின் ஹெட்டுங்கிறது வட்டமான தலையில் இருக்கணும், அதான் வந்து காயின் ஹெட்டுங்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மூக்கு வந்து நீண்டு இருக்காது, காக்கா மூக்கு மாதிரி இருக்காது, கிளி மூக்கு மாதிரி குட்டையாக இருக்கும். நல்லா அகலமாக வளைவாக இருக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட்டு, புரிஞ்சுக்கோங்க. கால் நல்லா என்ன கலர் வேணால் இருக்கலாம், கால் ரெக்கை எல்லாமே அது பிரச்சனை இல்லை. கால் நல்லா கனமாக இருக்கணும், நெஞ்சு வந்து டபுள் பாடியாக இருக்கணும், விரிப்பாக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் அழகாக தெரியும். சேவல் வந்து நல்லா பெருவிட்டாக உயரமாக தெரியும். வால் வந்து உங்களுக்கு சொல்ல தேவையில்ல, விசிறி வால்னாலே கண்டிப்பாக நல்லா விரிஞ்சு இருக்கணும், நீளம் இருக்கணும்னு அர்த்தம். மயில் வால் மாதிரி நீளம் இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீளம் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ மதிப்பு அதிகம். வாலில் வெள்ளை இருக்கலாமா கருப்பு இருக்கலாமா அப்படிங்கிறது ஒரு விஷயம் கிடையாது. வெள்ளை இருக்கும், வால் லென்த் வர சேவலுக்கு வால் வெள்ளை வரத்தான் செய்யும். கருப்பு வால் இருந்தாலும் வெள்ளை வரத்தான் செய்யும், அது தப்பு கிடையாது. ரெக்கையில் வெள்ளை இருக்குன்னு தப்பு கிடையாது. ரெக்கை வந்து தெத்து ரெக்கமாக இருக்கக்கூடாது, சந்து விழுந்த ரெக்கை இருக்கக்கூடாது. அந்த சந்து விழுந்த ரெக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கை பொழந்து கிடக்கும், அந்த மாதிரி பொழந்து கிடக்கும். நீங்கள் மூடினாலும் ரெக்கை வந்து ஃபுல்லாக மூடாது. நீங்கள் 6 மாதம் பட்டாலும் அப்படி தெரிஞ்சாலும் அது வந்து ரெக்கை வளர வளர கூடிரும். ஆனால் சில சேவை வந்து 1 வயசு 2 வயசான சேவலுக்கு ரெக்கை தெத்து ரெக்கை இருக்கும், அது வந்து ஃபால்ட்டான ஐட்டங்கள். அப்போ அந்த மாதிரி ஐட்டங்களுக்கு வந்து நீங்கள் கண்காட்சியெல்லாம் போனீங்கன்னா அதோடைய மார்க் போடாமல் கம்மியாக போடுவாங்க. தலைமுக்கு வந்து நல்லா சுத்தமாக இருக்கணும், கண் நல்லா விரிஞ்சு ரவுண்டு கண்ணாக இருக்கணும், வெளிக்கண்ணாக இருக்கணும். கண் வந்து உள்ளே இருக்கக்கூடாது. உள்ளே போயிருந்துச்சுன்னா அது கண்காட்சியில் கொஞ்சம் வந்து மதிப்பு கம்மியாக போடுவாங்க. இப்போ இந்த சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். இந்த தலைக்கு மேலே பூ வந்து மத்தி பூ நல்லா அமுந்தலாக அளவான பூ இருக்கணும். ரொம்ப அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சாலும் பூ வந்து அழகாக இருக்காதுங்க. ஓவராக வளர்ச்சி அடைஞ்சினாலும் பூ வந்து ரெண்டு பக்கம் கண்ணை மறைக்கும், சேவை பார்க்குறதுக்கு ரொம்ப சிரமப்படும், பார்வையே இருக்காது. ஆமாம், இந்த கால் ஆணி இல்லாமல் இருக்கணும், முதுகு வந்து கூண் இல்லாமல் இருக்கணும். மெயின் வந்து முதுகு வந்து கூண் இருக்கக்கூடாது. கூண் இருந்தால் ப்ரீடிங்க்கு விளங்காது. விரல் வந்து வளைஞ்சிருக்கக்கூடாது. சில குஞ்சுகளுக்கு வந்து குஞ்சிலே பார்த்தீங்கன்னா விரல் வளைஞ்சிரும் சில சேவல்களுக்கெல்லாம். அந்த மாதிரி விரல் பெண்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஐட்டங்கள் நடக்கும்போது நல்லா எட்டு வச்சு நல்லா திருப்தியாக நடக்கணும். நொண்டி நொண்டியாக ஒரு மாதிரி நடக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் சேவல் கண்காட்சி போகும்போது கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியமான அம்சங்களாக இருக்கும். பார்க்குறதுக்கு தோரணையாக இருக்கணும், மூக்கு வந்து நல்லா கனமாக அகலமாக இருக்கணும், வால் விசிறியாக இருக்கணும், டெம்பராக இருக்கணும். இது ரெண்டு மெயினான விஷயம். மற்ற விஷயங்களில் இது கூட சேர்ந்தது தான். பாருங்கள் நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.